ஆத்தூர் வீரக்கல் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். தமிழக அரசின் முடிவுற்ற திட்டப்பணிகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீரக்கல், வடக்கு மேட்டுப்பட்டி, கூத்தம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நியாய விலை கடைகள், அங்கன்வாடி மையங்கள், புதிய தார் சாலை அமைக்கும் பணி உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலந்து கொண்டு 4 கோடி மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி தலைமையில் மனுக்கள் பெறப்பட்டு மனுக்களின் மீதான தீர்வு 45 நாட்களுக்குள் நிறைவேற்றம் செய்ய அரசு அலுவலர்களுக்கு உத்தரவு பிறப்பித்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வாக்குறுதிகளில் 10% கூட நிறைவேற்றவில்லை என்று சின்னாலப்பட்டியில் கூறியுள்ளாரே, அதற்கு தங்களுடைய கருத்து என்ற கேள்விக்கு பதிலளித்தவர், முழுக்க முழுக்க தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அறிவித்த திட்டங்களில் ஆட்சிக்கு வந்த பின்பு 99% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்றார். இந்த தேர்தலில் விஜயும் திமுகவோடுதான் போட்டி, அதிமுக எடப்பாடியும் திமுகவுடன் தான் எங்களுக்கு போட்டி என்று கூறி வருகிறார்கள். அது பற்றிய உங்களுடைய கருத்து என்ற கேள்விக்கு எங்களுக்கு யாருமே போட்டி கிடையாது என்றார். உள்ளாட்சி தேர்தல் எப்போது நடைபெறும் என்ற கேள்விக்கு பதிலளித்தவர், சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடன் உடனே ஒரு நிமிடம் கூட கால தாமதம் இன்றி தேர்தலை வைத்து விடுவோம். தாமதிக்கவோ யோசிப்பதற்கோ வேலையே கிடையாது. ஜனநாயகத்தை காப்போம் என்று கூறினார். இந்நிகழ்வில் ஆத்தூர் வட்டாட்சியர் முத்து முருகன், ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், தலைமை செயற்குழு உறுப்பினர் நடராஜன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காங்கேயன், ஊராட்சி செயலர் முத்துசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், ஊராட்சி பணியாளர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், தூய்மை காவலர்கள், பொதுமக்கள் என பலர் உடனிருந்தனர்.